ஆறாவது படை வீடு Sabarimalai. கேரளாவில் உள்ள இந்த சபரிமலையில தான் ஐயப்ப சுவாமி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு பேரருள் புரிந்து வருகிறாரு. சின் முத்திரையுட குத்துக்காலிட்டு அமர்ந்தபடி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அள்ளி வழங்குபவர் ஐயப்ப சுவாமி. 18 படிகளை ஏறி மேல சென்றதும் முதல்ல நம்மளை வரவேற்பது கொடிமரம். ஐயப்ப சுவாமியுடைய வாசல்ல தத்துவமசி அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த வாசகத்திற்கு நீ எதை நாடி வந்தாயோ நீ அதுவாகவே உள்ளாய் அப்படின்றது பொருளாகும். அதாவது உனக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறார். 48 நாட்கள் மேற்கொள்ளும் இந்த விரதத்தை நீ நாள்தோறும் இருந்தா நீயும் கடவுள்தான் அப்படின்றது பொருள். மாலை அணிஞ்சு விரதம் இருந்து ஐயப்ப சுவாமியை நாடி வரும் பக்தர்கள் Sabarimalai மட்டுமல்லாம மேல் சொன்ன மற்ற 5 கோவில்களுக்கும் சென்று பிறகு சபரிமலைக்கு சென்று வழிபட்டா முழு பலனும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை.